எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay Hrithik. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் திடீர்னு பார்க்கலாம். இப்போது இரண்டு ஆண்டுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு வழக்கு பரபரப்பாக போச்சு. அதாவது ஒரு காதலனை தன் காதலியே விஷம் கொடுத்து அவங்கள வந்து அதாவது ம ஜூஸில் வந்து குளிர்பானத்தில் வந்து விஷம் கலந்து கொடுத்து அவர்களை வந்து கொன்னுட்டாங்க, அவர் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த செய்திக்கு கேள்விப்பட்டோம். அப்புறம் அவங்கள கைது பண்ணுறாங்க. கைது பண்ணும்போது அடுத்தடுத்த கட்ட விசாரணை போகுது. பல கட்ட விசாரணை அந்த கொலையாளி அவங்கக்கிட்ட விசாரணை போகுது. அவங்க பேர் வந்து கிரீஸ்மா அப்படிங்கிற அந்த இளம் பெண், அதாவது ஒரு இருபத்தி நாலு வயசு உள்ள ஒரு பெண். அவங்கக்கிட்ட அந்த கிடுக்குப்பிடி விசாரணையில் அப்புறம் வந்து அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க, இந்த கொலையை நான் தான் செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தன்னுடைய மாமாவும் உடந்தையாக இருந்ததாக, இது வந்து அந்த பெண்ணினுடைய தாயாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இரண்டு பேரோட, அதாவது இந்த பெண்ணோட சேர்த்து அந்த இரண்டு பேரையும் கைது பண்ணுறாங்க. இந்த வழக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இரண்டு ஆண்டுகள் வந்து கடந்து இரண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்து இன்றைக்கி வந்திருக்கு. அதாவது இப்போ சமீபமாக வந்து அவங்களுக்கு மரண தண்டனை வந்து கேரள நீதிமன்றம் அவங்களுக்கு கொடுத்துருக்கு. இதை நம்ம முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இரண்டு ஆண்டுக்கு முன்னாடி அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. எப்படி அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இவர் வந்து ஒரு மாதிரி உடல் உறுப்புகள் எல்லாம் ஒவ்வொன்றாக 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 செயலிழந்து அவர் வந்து இறுதியில் மரணம் அடைஞ்சிடறாரு அந்த இளைஞர். இது இது வந்து பிரேத பரிசோதனையில் தான் இது தெரிய வருது, அவருக்கு வந்து பாய்சன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. அப்புறம் எங்கே போனாங்க, எங்கெல்லாம் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த தம்பிக்கிட்ட என்னப்பா ஆச்சு, எங்கே சாப்பிட்டீங்க, என்ன சாப்பிட்டீங்க அப்படின்லாம் கேட்கும்போது அப்போ கூட இறுதி வரைக்கும் அந்த வாலிபர் வந்து தன் காதலி மேலே அவருக்கு எந்த சந்தேகமும் அவருக்கு வரல. அவங்க கேட்குறவங்க கேட்குறாங்க, கடைசியாக அந்த பொண்ணை தானே பார்க்க போனேன், அந்த பொண்ணு கொடுத்ததுல ஏதாவது சாப்பிட்டதில் ஏதாவது இருந்துச்சா, இல்லை என்ன நடந்துச்சுன்னு கேட்குறாங்க. அப்போ கூட இல்லை இல்லை அந்த பொண்ணு மேலே எனக்கு எந்த டவுட்டும் இல்லை, அந்த பொண்ணு அப்படி செய்திருக்க, தன் காதலி அப்படி நடந்திருக்க, அப்படி செய்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அங்கே வந்து எனக்கு ஒரு கஷாயம் மாதிரி வந்து கொடுத்தான் குடித்தான் குடித்தான் கொடுத்தா நான் குடித்தேன், அந்த கஷாயம் வந்து கசக்குது அப்படின்னு நான் ரொம்ப கசப்பாக இருக்குன்னு சொல்லும்போது எனக்கு ஜூஸ் கொடுத்தாங்க, அதை நான் வந்து குடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாலிபர் சொல்கிறார். அதுக்கப்புறம் அந்த கஷாயம் குடித்து, அதுக்கப்புறம் ஜூஸ் குடித்து, அப்புறம் அங்கேருந்து அவன் கிளம்பி வந்ததுக்கப்புறம் தான் அவருக்கு வாமிட் வருது, பச்சையாக வாந்தி எடுக்கிறாரு. கூட வந்து இத்தனைக்கும் அந்த பெண்ணை பார்க்குறதுக்கு கேரளாவுக்கு போகும்போது சரண் அப்படிங்கிற அந்த வாலிபர், அதாவது இந்த பெண்ணுடைய காதலர் வந்து தன் நண்பரையும் கூட கூட்டிகிட்டு போகிறார். அவர் அங்கே பார்த்துட்டு முடிச்சுட்டு அப்புறம் வந்து திரும்பும்போது தான் இது மாதிரியான சில உபாதைகள் அவருக்கு ஏற்படுது. அந்த உபாதைகள் ரொம்ப முடியலன்னு சீரியஸாக போகும்போது ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அவர் நண்பர் தான் அட்மிட் பண்ணுறாரு. அட்மிட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு தகவல் கொடுக்குறாரு. அப்புறம் ட்ரீட்மெண்ட்டு போகுது. ஏன்னா இவங்களுக்கும் மருத்துவருக்கும் ஆக்சுவலாக இவர் என்ன குடித்தார் அப்படின்னு தெரியல. இப்போ வந்து யாராவது ஒருத்தர் வந்து விஷம் குடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா இம்மிடியட்டாக அந்த எனிமா கொடுத்து அதெல்லாம் வெளியே எடுப்பாங்க. ஆனால் எந்த சிம்டம்ஸுமே சொல்லலை. இது வந்து விஷம்தான் குடித்தேன், விஷம்தான் எனக்கு கொடுத்துட்டாங்க, இல்லை நானே குடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் தானே அந்த சிம்டம்ஸுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன ரிஃப்ளெக்ட் பண்ணுதுன்னு பார்த்து ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். அவர்களும் ஏதோ வேறு ஏதோ ஒரு பிரச்சனை போல் அப்படின்னு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் வந்து கடைசியில் ஃபெயிலியர் ஆகி அந்த வாலிபர் இறந்துறார். அந்த இறக்கும் தருவாயில் தான் நான் கடைசி எங்கே போனேன் அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி அந்த பெண்ணை பார்க்க போனேன், அங்கே என்ன சாப்பிட்டேன்னு கேட்கும்போது இதெல்லாம் வந்து சாப்பிட்டேன்னு சொல்கிறாரு. அப்போ கூட அந்த பெண்ணு மேலே இந்த பையனுக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மேபி அவங்க வாங்கின அந்த குளிர்பானத்தில் ஏதாவது தவறுதலாக அது வந்து டே டேட் எக்ஸ்பீரியாக இருக்கலாம், இல்லையா வாங்கின கடையில் வந்து ஏதாவது கலப்படங்கள், இப்போ நிறையா ப்ராடக்டில் வந்து அதாவது டூப்ளிகேட் வருது, அப்போ அது மாதிரி ஒரு ப்ராடக்டாக இருந்து இவங்களுக்கு பாதிப்பு வந்திருக்கலாங்கிற மாதிரி தான் அந்த பையன் தன் உயிரை துறக்கும் அந்த தருணம் வரைக்குமே, இன்னும் சொல்லப்போனால் இறந்த அந்த பையனுக்கு தன் காதலி தான் அதை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. பரிதாபமாக அந்த இளைஞன் வந்து இறந்து போகிறான். தன்னுடைய பெற்றோர்கள் வந்து இந்த பெண் மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் எதன் அடிப்படையில் வந்து புகார் போ போகுது அப்படின்னா, அந்த புகார் பேஸாக இருக்கிறது இந்த வாலிபனுடைய மரணத்தில் அவங்க பார்க்குற போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் என்ன வருது, இவர் விஷம் அருந்திருக்கிறார் அப்படிங்கிறது ஊர்ஜிதமாகுது. விஷம் அருந்தினது ஊர்ஜிதமான உடனே உடனே யார் விஷம் கொடுத்துருக்கக்கூடும், இந்த பையன் கடைசி வரைக்கும் பேசுகிறாரு, குடிச்சிருந்தா சொல்லியிருப்பார். அவரு கடைசியாக சொன்னது என்ன, அந்த பெண்ணை பார்க்க போகும்போது நான் ஒரு கஷாயம் மாதிரி கொடுத்தாங்க, குடித்தேன், அது கசக்குது, என்னால் குடிக்க முடியலன்னு சொன்னதுக்கப்புறம் சரி இந்த ஜூஸை குடின்னு கொடுத்தாங்க, குடித்தேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லா இதுவும் பார்வையும் அந்த பெண்ணு மேலே அந்த வீட்டாருக்கு அந்த அந்த வாலிபனுடைய வீட்டாருக்கு திரும்புது. அந்த பெண் மேலே இவங்க வந்து புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரை அடிப்படையில் அவங்கள கைது செஞ்சுட்டு வராங்க. முதல்ல அந்த பெண்ணை மட்டும்தான் கைது செய்கிறாங்க. அப்புறம் விசாரணை போக போக ஐந்து கட்ட விசாரணை போகும்போது இறுதியில் அந்த பெண் ஒத்துக்கிறாங்க, நான் தான் வந்து இந்த மாதிரியான ஒரு ஆயுர்வேதிக் நம்ம அந்த கஷாயம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிலவேம்பு கஷாயம், அந்த மாதிரி கஷாயம், அந்த மாதிரி க கஷாயம்லாம் கசக்கும். ஏன்னா இப்போ வந்து அந்த பொண்ணு சொன்னது என்னென்னா, எனக்கு பேக் பெயின் இருக்குது, அந்த பேக் பெயினுக்காக நான் அந்த கஷாயத்தை இருக்கிற குடிச்சிட்ருக்கிறேன், இந்த ஒரு சேலஞ்சுக்காக நான் குடிக்கிறேன்ல, இத்தனை நாள் நான் குடிச்சிட்ருக்கிறேன், நீ நீ குடிச்சு பாரு, குடிச்சு காட்டு பார்க்கலாம் அப்படின்னு வந்து ஒரு சொல்லி அந்த பையன் குடித்து அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி நடந்துச்சு. அப்புறம் அப்படியே பின்னாடி போக போக ஒன்றா தெரிய வருது, அதில் வந்து இவர்கள் வந்து ஒரு விஷத்தை வந்து கலந்துருக்கிறாங்க, ஒரு ரசாயனத்தை கலந்துருக்கிறாங்க. அதை வாங்கி கொடுத்தது யாருன்னா அந்த பெண்ணினுடைய தாய் மாமா. இப்போது தாய் மாமாவும் இதில் அதுக்கப்புறம் விசாரணைக்கு வராரு. இந்த நிகழ்வெல்லாம் அவர்களுடைய அம்மாவுக்கு தெரியுங்கும்போது அவர்களையும் விசாரணைக்குள்ளே கொண்டு வராங்க. இந்த விசாரணை பாருங்கள், இரண்டு வருடம் நடக்குது. இந்த இரண்டு வருடம் இடைவெளியில் இவர்களுக்கு ஜாமீன் கொடுத்துட்றாங்க. யாருக்கு? அந்த பொண்ணுக்கே. கொலை செய்யப்பட்ட இப்போது தூக்கு தண்டனை கோர்ட்டு வந்து விதிச்சிருக்கு அந்த பெண் கிரீஸ்மா அப்படிங்கிற அந்த பெண்ணும் அப்புறம் அவங்க மாமா எல்லாருமே என்ன மெயின் குற்றவாளி அவங்க. அப்போ அவங்க மாமா அவங்கெல்லாம் வந்து உடந்தை தானே, எல்லாருமே வந்து பெயிலில் அவங்கள வந்து வெளியே வந்துடுறாங்க. பெயிலில் வெளியே வந்ததுக்கப்புறம் இரண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் இன்றைக்கி இந்த தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பில் அவங்க கில்ட்டி, அதாவது அந்த பெண் குற்றவாளியே அப்படிங்கிறது ஊர்ஜிதமாயிருக்கு. இப்போது அவர்களுக்கு ஆயுள் தண்டனை இல்லை, மரண தண்டனையே கோர்ட்டு வந்து விதிச்சிருக்கு. ஸோ இதில் வந்து நம்ம இந்த இடத்துல நம்ம இந்த டாபிக் பேசும்போது நம்ம myv three பற்றி உள்ளே கொண்டு வர வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ myv த்ரீலும் இதே மாதிரி தான். இப்போது myv த்ரீயுடைய சத்யானந்தன் பெயிலில் வந்துட்டார், அதுக்கு முன்னாடி விஜயராகவன் பெயிலில் வந்துட்டார், அப்புறம் டைரக்ட் டைரக்டர் சில பேர் பெயிலில் வந்துட்டாங்க. இப்போது நம்ம myv three சார்ந்த அப்ளையர் தற்கூரிகள் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, பெயிலில் வந்துட்டாவே அடுத்து ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி தான், அடுத்தது பிஸ்னஸ் தான், அடுத்தது மேலே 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 நம்ம வந்து மறுபடியும் பழைய மாதிரியே போகிறது தான் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருக்காங்க இல்லையா. இப்போ உதாரணத்துக்கு இந்த கேஸு, இது ஒரு உதாரணம். இந்த கேஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இரண்டு வருடம் கழித்து தீர்ப்பு வந்திருக்கு. அவங்க அத்தனை நாள் வெளியே தான் பெயிலில் தான் இருந்தாங்க. ஏன் பெயில் கொடுக்குறாங்க? நம்ம வந்து நம்ம நிறையா வீடியோவில் நானும் அசோக்கும் பேசும்போதே இதை சொல்லியிருக்கிறோம். ஒரு கொலை செய்த கொலை குற்றவாளிக்கு கூட பெயில் கிடைக்கும். பெயில் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. பெயில் கொடுத்துட்டா அவங்க நிரபராதி அப்படின்னு அர்த்தம் கிடையாது. பெயில் எல்லாருக்குமே கிடைக்கும், ஈவன் கொலை செஞ்சவங்களுக்கே கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த கிரீஸ்மா பெண்ணுக்கு கிடைத்த பெயில் ஒரு உதாரணம்.
அப்போது இரண்டு வருடம் கழித்து விசாரணையெல்லாம் முடிஞ்சு இன்றைக்கி என்ன தீர்ப்பு வந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மரண தண்டனை விதிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான அந்த சரோன் அப்படிங்கிற அந்த பையனுடைய மரணத்துக்கு நம்ம ரொம்ப ரொம்ப வந்து அனுதாபம் வந்து நம்ம வந்து தெரிவிச்சே ஆகணும் நம்மளாம் எல்லாருமே கூட. ஏன்னா பாவம், நம்பி தன் காதல் மேலே காதலி மேலே எவ்வளோ நம்பிக்கை இருந்தால் அந்த பையன் கடைசி வரைக்கும் குடித்தேன், அந்த அங்கே போனேன், இருந்தபோது அவங்க கொடுத்தாங்க குடித்தேன், த அது அந்த பொண்ணுனுடைய பிளான் தான் அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் அந்த பையன் வந்து அதை கெஸ் பண்ண கூட கெஸ் கூட பண்ணவே இல்லை. கடைசி என்னென்னப்பா சாப்பிட்டேன்னு கேட்கும்போது சொன்னானே சொல்லியிருக்காரே எல்லாமே, அவர் இது கெஸ் கூட பண்ணவே இல்லை. அப்போ எவ்வளோ ட்ரஸ்ட்டு, கடைசி வரைக்குமே அந்த நம்பிக்கையோடவே அவர் இறந்திருக்காரு, அதாவது உயிர் விட்டிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப மனசுக்கு அதை நினைக்கும் போது அவ்வளோ பெயினாக இருக்குது. ஸோ நம்ம எல்லாருமே கூட அட்லீஸ்ட் நம்ம ஒரு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம பெட்டில் உட்காந்துட்டு கண்ணை மூடி கொஞ்சம் சில பேர் சில பேர் சாமி கும்பிட்டுட்டு தூங்குறதை பார்க்குறோம். அந்த மாதிரியாவது உட்காந்து ஒரு இரண்டே இரண்டு நிமிடம் அவருக்காக ஒரு மௌன அஞ்சலி செலுத்துறது அப்படிங்கிறது அந்த வாலிபனுக்கு ஒரு நம்பிக்கை துரோகம், அதாவது கடைசி வரைக்குமே நம்பிக்கை வைத்திருந்த உறவு இது வந்து அவ அவருடைய ஃபீல்டில் இது வந்து இது சோல்மேட்டு, தன்னுடைய லவ்வர் அப்படிங்கிறது அவனுடைய வாழ்க்கையை நினைச்சிட்டு இருந்த அந்த பெண்ணுனாலேயே இந்த பெண்ணு தான் என்னை இப்படி செஞ்சிட்டாங்கன்னு கூட தெரியாமல் கடைசி வரைக்குமே அந்த அந்த நம்பிக்கையோடவே எப்படியோ நடந்துருச்சு அப்படின்ட்டு அந்த லவ்வோடவே இறந்துருக்காரு. அந்த காதலோடவே அந்த பெண்ணின் மேலே வைத்திருக்கிற அவர் உண்மையான அந்த காதல் எந்த வகையிலையுமே அவர் இறக்கும் வரைக்குமே அது குறைஞ்சிருக்காது. ஏன்னா அவருக்கு தெரியாது. ஸோ ரொம்ப அப்பாவியாக ஒரு ஒரு சூழ்ச்சியில் சிக்கி அவங்க வந்து இறந்துருக்காங்க அந்த சரோன் அப்படிங்கிற அந்த வாலிபர். ஸோ அவருக்காக நம்ம எல்லாருமே ஒரு ப்ரே பண்ணி ஒரு ம இரண்டு நிமிடமாவது மௌனாஞ்சலி. நீங்கள் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருமே நீங்கள் உட்காந்த இடத்துலையே கூட நீங்கள் வந்து இல்லை அட்லீஸ்ட் இரவு தூங்கும்போது கூட அவரை நினைத்து நீங்கள் ஒரு மௌனஞ்சலி செலுத்தணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இது மாதிரியான ஒரு ஒரு மௌனஞ்சலி செலுத்தக்கூடிய இந்த நிகழ்வை பகிரக்கூடிய இந்த விஷயத்தில் கூட நம்ம அவங்களுக்கு என்ன, மக்களுக்கு இதை பார்க்கக்கூடிய myv three சார்ந்த மக்களுக்கு நம்ம என்ன உணர்த்த ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா, பெயில் அப்படிங்கிறது டசன்ட் மேட்டர், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இவ்வளோ மாதிரி கொடூரமாக கொலை செய்தவங்களுக்கு கூட பெயில் கிடச்சிருக்கு, ஆனால் இரண்டு வருடம் கழித்து தண்டனை கிடச்சிருக்கு. இதுதான் myv three கேஸ்லையும் நடக்கும், இது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நான் சொன்ன மாதிரி மறந்துடாதீங்க, எல்லாரும் ஒரு மௌனஞ்சலியை நீங்கள் மறக்காமல் செலுத்துங்க. இந்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம், பாய்.